நாட்டு மன்னர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் எல்லாம் கேவலமா பேசுறாங்க.
ஏ அட காரு துப்புறாங்களா?
இது கூட தெரியாம
ஏ அதானே.
மாங்காய் மரம் புளியா மரம் நீங்கிறாரு இப்பதான்.
ஏய் இப்பதான் மாங்காய் மரத்தை புடிச்சு
ஏ
கூந்தல வச்சுக்கிறாரு.
ஆமாடா.
அப்புறம் என்ன பண்ற பாக்கலாம். வடியா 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 வடியா.
வாடா போலாம்.
டேய் போடா டேய் படா படா கம்முன்னு.
என்னடா?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதுடா.
ஏ ஆமாடா,
இவங்க லவ்ஸ் தாங்க முடியலடா.
புடிச்சது புடிச்ச மாதிரி போயிருக்கிறாங்களே,
ஓட மாட்டாங்க பலிக்குதே.
எங்கத்தான் எடுத்துட்டு போய்
நிறுத்துவாங்களே.
ஏ டே கண்ணுறா, எனக்கே கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணுங்கிறா.
நட பண்றது ஏன்டா
யாருக்கா ரெண்டு பொண்ணா உனக்கா?
எனக்குடா? ஆமாடா, உண்மைதான்டா.
ஏய் என்னடா என்னடா சொல்றா?
ஓ என்னடா உண்மைதான்டா.
ஒரு வேக்கிற என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா.
என் பொண்ணை தள்ளி முடியல.
அது கூட தள்ளு போறாங்க. வா பொண்ணு தள்ளு போறாங்க.
என் அழகு தேவதை அடங்க வந்தவன் நான் தொட்டு உன்னை அடங்க ஆடிப்பாட மனம் கேட்குதே. அழகு தேவதை நீ அடங்க வந்தவன் நான் தொட்டு உன்னை அடங்க தோட்டது முடிப்பாட மனம் ஏங்குதே. ஒருபோதும் உன்னை விட்டு நான் தூக்கம் ஒன்று போடவா கண்ணே புது நாடகம்.
நான் போய் உள்ள போய் பேட்டி எடுத்துன்னு வரட்டா? ஆ, இந்த நாடகத்துக்கு வந்த கருத்து சொல்லுங்க.
கனகவல்லி, இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால்
எத்தனை வருஷமா நாடகத்துல இருக்கீங்க?
ஆடிப்பாடி கொண்டிருந்தாள்.
நேரம் போவதே தெரியாது.
அப்படியா?
சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
ஓய்வெடுத்து விட்டு
ஓடிவா.
அப்படியே ஆகட்டுங்க.
டேய் பாத்தியாடா, ஆடி பாடி புத அடிக்கு போய்க்கிறாங்க.
ஓ என்னடா ரூம்ல அடிக்கிறாரு.
தகுமாடாடி, ஒரு தெருவில் நடக்க முடியுதா?
என்ன
நாட்டு மக்கள் எல்லாம் பேசுறாங்க.
என்ன சொல்றாங்க?
அடுத்த முறை நாடாளத்துக்கு ஒரு மன்னர் இல்லையே.
மன்னர் கிடையாது.
ஒருவேளை நம்ம நாட்டு மன்னர் இறந்துட்டா கூட கொல்லு போறது கூட ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கேவலமா பேசுறாங்கடா.
ஏ ஏ ஆமாண்ணா. ஏ
இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு இருக்கிறதோட தூக்கு மாட்டிக்கிட்டு சாவலாண்டானா.
ரொம்ப செலத்துக்கு மன செத்துலடா.
ஐயோ சாமி, அப்பா,
கனகவல்லி, ஆண்டவன் நமக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுத்து விட்டானே கனகவல்லி.
அப்பா, உண்மைதானே சுவாமி?
குழந்தை இல்லை என்பது நாம் செய்த விதியா அல்லது ஆண்டவன் போட்ட சதியா கனகவல்லி?
தெரியவில்லையே சுவாமி. ஐயோ ஆண்டவா,
பிறந்த நாள் முதல் உன் கண்ணில் இப்படி நீர் வருவதை நான் பார்த்ததே இல்லையே கனகவல்லி.
உண்மைதானே சுவாமி?
கனகவல்லி, உன்னை கரப்பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி.
உன்னை கரப்பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி.
உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை மனததினால் உலகில் புகையும் வளர்ந்ததடி.
விஜயானந்த் தானே ஃபோனு?
கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
ரவி
என் மன பாவை என்றோ அம்மா என் உயிர் நின்றதன்றோ. கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
சுவாமி, எந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஆண்டவன் கொடுத்தார்?
நாளை உமை தாங்கி மார்பினில் என்னை தாங்கி குளமடியோ
பப்பு பப்பு
ஆழல் விழுதுகள் போல் உறவு ஆகிலும் வந்தும் என்ன? ஆயிரம் விழுதுகள் போல் உறவு
ஆயிரம் வந்தும் என்ன?
நீ இருந்தாய், வேறென்ன நீ இருந்தாய், அதில் நான் விழுந்து விடாதிருப்பேன்.
உன்னை.
படுக்கையிட்டு இனி மூட விடாதிருக்கும் இல்லை உளமடியோ பேருக்கு பிள்ளை உண்டு, ஆசைக்கு சொந்தம் உண்டு.
அப்படியா சுவாமி?
பேருக்கு பிள்ளை உண்டு, பேர் ஆசைக்கு சொந்தம் உண்டு. தேவையை யார் அறிவார்? தேவையை யார் அறிவார்? கடவுளே, நம் தேவையை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறி.
அப்படியா சுவாமி?
கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் மன பாவை என்றோ அம்மா என் உயிர் நின்றதன்றோ.
கண்ணில் நீர் வழிந்தால் உதிரம் கொட்டுதடி.
நெஞ்சில் உதிரம். கடவுளே, நாம் யாருக்கு என்ன பாவத்தை செய்துவிட்டோம்?
சுவாமி, தெரியவில்லையே சுவாமி.
ஆண்டவன் எதற்காக நமக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்திருக்கின்றான்?
யாருக்கு தெரியும் சுவாமி?
கணவல்லி, இன்று முதற்கொண்டு உன் கண்களில் நீர் வருவது இதுவே கடைசி முறையாக இருக்கட்டும்.
என்னங்க, இன்று முதற்கொண்டு அப்படியா சுவாமி?
இப்பொழுதே செல்கிறேன் கைலங்கிரி.
கைலங்கிரிக்கா சென்று
கைலங்கிரிக்கு சென்று அந்த உமா மகேஸ்வரர் வழிபட்டு எப்படியாவது நாம் இருவருக்கும் குழந்தை வேண்டும் வரமத்தை பெற்றுக் கொண்டு முகத்தில் நான் விழிப்பேன்.
வழிபட்டு பெற்றுக்கொண்டு அப்படியா?
அது வரைக்கும் நான் வரும் வரைக்கும் அரண்மனையில் அற வேண்டாம் கணவழி.
அதுவரைக்கும் எனக்கு வேண்டாங்க.
கணவழி.
இறைவா, அண்டவா, இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை எதற்காக கொடுத்தாய் அண்டவா? இந்த பாவி என் பூமியிலே பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா? இந்த பாவி பெண்ணாக பிறந்ததை விட குடிமண்ணாக பிறந்திருக்க கூடாதா அண்டவா?
Silence, silence, silence.
அத்தனை செல்வங்களையும் மாறி மாறி கொடுத்த நீ இந்த பாவிக்கு ஒரு மழலை செல்வத்தை கொடுக்கவில்லையே. அம்மா, பூமியிலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்தால் அந்த பெண் தாய்மை என்ற நிலையை அடையவிட்டால் அவள் கொண்டே என்றும் மரடி என்றுமே கருதப்படுவாளே. இன்னும் இந்த பாவி எத்தனை ஆண்டுகளுக்குத்தான் கொண்டியாகவும் மரடியாகவுமே இருப்பேனே. இந்த பாவியின் வாழ்க்கையில் ஒரு நல்ல காலமே பிறக்கதா அண்டவா? அலைக்கடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே, என் ஆனந்த வாழ்வு பறி போனதே. அலைக்கடலும் துரும்பை போலே ஆனதே, ஆனந்த வாழ்வும் பறி போனதே. அண்டவா, இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை எதற்காக ஆண்டவன்? அலைக்கடல் போனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அதனால் நான்
இறைவா இருக்கின்றாயோ உலகிலே.
பாரு யாரா எடுக்க போறா திருட்டு கூதி பாரு.
இருந்தால் வருவாயோ நேரிலே.
ஆண்டவா, என்னுடைய கணவரை உன்னை நோக்கி கைலாயம் வந்திருக்கின்றார். இனிமேலாவது இந்த பாவியின் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டு ஆண்டவா.
ஆண்டவா, வந்துவிட்டேன் கைலகிரி. இந்த கைலகிரி அந்த உமா மகேஸ்வரர் தொழில்பட்டு எப்படியாவது எங்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்று வரத்தை பெற்றுதான் என் மனைவி முகத்தை நான் பார்க்க வேண்டும்.
அது சார்ஜர் போடுங்க. அம்மால தெரிஞ்சு பாரு சார்ஜர்.
ஏ அறிவே,
சார்ஜர் பாதியா இருக்குதுண்ணா.
பாதினா சரி கூட குறா குறா எறா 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 எறா.
இப்பதான் 1:30 ஆகுது. இந்தா.
போன் கூட போனா பண்ண கூடாது.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதத்தால் வாழ்க வாழ்க, தீமை பொழுதும் நெஞ்சில் நீங்காதோ தாழ் வாழ்க, ஓம் கொடியாண்ட குருமனதில் வாழ்க வாழ்க வாழ்க. ஆதியந்தம் எல்லாம் அருள்பெரும் ஜோதியே ஆண்டவனே. ஆதியந்தம் எல்லாம் அருள்பெரும் ஜோதியே ஆண்டவனே. வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே. வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே. வேண்டுதல் வேண்டாமே, வேண்டுதல் வேண்டாமே. ஆண்டுகின்ற கணவாமன்
சார்ஜர் போதா? போட்டுக்கா.
அம்பல பாட்டில்லாம்
அம்பல நாட்டில்
அம்பல பாட்டில்லாம் தில்லையில் விளையாடும் தெருக்கூத்து. தில்லையில் விளையாடும் தெருக்கூத்து. திருவாய் மலர்ந்தது, திருவாய் மலர்ந்தது.
சார்ஜர் போதா? போட்டுக்கா.
ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
யாரது?
நீ கோரிய கடவுள் உன் கண் முன்பே தோன்றுகிறேன், கண் விழித்து பாரப்பா.
என்ன, நான் வணங்கும் கடவுள் அந்த உமா மகேஸ்வரன் என் கண்முனே தோன்ற நிச்சயமா?
ஆமா, பார்க்கலாம்.
கண் விழித்து பார்க்கலாமா? ஆண்டவா, என்ன உன் தரிசனம்?
பக்தா,
உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, பிட்டுக்கு மண் சுமந்த பரம்படிப்பட்டவா, நான் உன் தந்தையே, கண்ணிழந்த கண்ணப்பருக்கு கண் கொடுத்த வள்ளலே, வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் உன்னையே நினைத்து கடும் தவம் செய்கிறேனே, இந்த பக்தனுக்கு யாது குறை என்று கேட்க மாட்டேன் ஆண்டவா.
பக்தா, என்னையே கோரி கடுத்தவன் செய்து வருகிறாயே, உனக்கு யாது முறை என்ன வர வேண்டும் கேள் தருகிறேன்.
ஆண்டவா, தாங்கள் அறியாததா? எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த தாங்கள் எனக்கென்று ஒரு மயிலச்செல்வம் ஒன்று கொடுக்க மறந்துவிட்டீர்களே. ஆகையால் அந்த மயிலச்செல்வம் வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட கடும் தவத்தை நான் செய்து வருகிறேன். ஆண்டவா,
பக்தா, அனைத்து செல்வங்களை கொடுத்து நான் உனக்கு மயிலை செல்வத்தை கொடுக்க மறந்துவிட்டேன் என்று என் மீது வருத்தத்தோடு பேசுகின்றார். அந்த வருத்தம் இன்றோடு தீர்ந்துவிடும். இதோ என் கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கனியை பெற்றுக்கொள். ஓம் நமச்சிவா.
ஆண்டவா, நான் கேட்டதோ குழந்தை வரம், நீங்கள் அளித்ததோ இந்த கனி.
பக்தா, ஆமா, கனி
இந்த கனியை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
அப்படிக்கேள் கூறுகிறேன். பக்தா, இது சாதாரண கனி அல்ல, சக்தி வாய்ந்த கனி. இந்த கனியை உன் மனைவிடத்திலே கொடுத்து 48 நாள் பூஜை அறையிலே வைத்து உன் மனைவி அதை புசித்தாலானால் உன் மனைவிக்கு மயில செல்வம் உண்டாகும்.
என்ன, இந்த கனியை 48 நாட்கள் பூஜை வைத்து என் மனைவியாப்பட்டவர் புசித்தால் எங்களுக்கு மயிலை பிறக்குமா?
ஆமா.
ஆண்டவா, உன் கருணையே கருணை. அம்பலவா பொன் அம்பலவா சிற்றம்பலவா பொன் அம்பலவா, அம்பலவா பொன் அம்பலவா சிற்றம்பலவா பொன் அம்பலவா. ஆண்டவா, கைலாயம் வந்து உமா மகேஸ்வர் வழிபட்டு, ஆனால் அவர் கொடுத்ததோ இந்த கனி. இந்த கனியை 48 நாட்கள் பூஜை வைத்து என் மனைவி புசித்தால் எங்களுக்கு மயிலை பிறக்கும் என்று ஆண்டவனை குறிக்கின்றார். இப்போது செல்கிறேன், என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்கின்றேன். கனகவல்லி,
என்ன இது? கைலாயம் சென்ற என்னுடைய கணவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழிவைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன். என்னுடைய கணவர் வரவில்லையே. அவர் வரவரைக்கும் காத்துக் கொண்டே இருக்கலாம்.
கனகவல்லி, கனகவல்லி, இன்று முதற்கொண்டு நமக்கு பிடித்த அத்தனை துன்பமும் இன்று நொடியோடு தீர்ந்துவிட்டது.
என்னங்க அத்தான்? இன்று முதற்கொண்டு அப்படியா?
என்ன தெரியுமா?
என்னங்க
உன்னுடைய வார்த்தையை கேட்டு கைலாயம் சென்றேன்.
சென்றீர்களா?
அங்கே உமா மகேஸ்வரர் வழிபட்டேன்.
வழிபட்டீர்களா?
ஆனால் அவர் கொடுத்ததோ இந்த கனி.
அத்தான், இந்த சாதாரண கனியை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
கனகவல்லி, சாதாரண கனி நினைத்து விட்டாயா?
ஆமாங்க.
இல்லை, ஆண்டவர் அருளால் நமக்கு கிடைத்த கனி.
அப்படியா?
இந்த கனியை 48 நாட்கள் பூஜை வைத்து நீ புசித்தாயானால் நமக்கு அழகான மகனை பிறக்கும் என்று ஆண்டவனே குறிக்கின்றார்.
வைத்து புசித்தால் அப்படியா? அப்படியே ஆகட்டுங்க.
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் இந்த பழத்தை என் கையில் நான் பெற்ற பிறகு என் உடலெல்லாம் எப்படிக்கு சொல்லவா?
இருந்தாலும் நல்ல நேரத்திலே பெற்ற பிறகு எப்படி இருக்குங்க?
கனகவல்லி, சொல்லட்டுமா?
என்னங்க சொல்லித்தான் ஆகணுங்க.
அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் மீரா, உண்மையில ஆசை வச்சு ஓடி வந்தேன் ஜோரா.
அப்படியா? ஐயோ, அப்படியாங்க?
கனகவல்லி, அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் மீரா, உண்மையில ஆசை வச்சு ஓடி வந்த ஜோரா, ஓடி வா ஜோரா, கனியே ஓடி வா.
என்னங்க?
தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செய்ய போறேன், வெள்ளியால் குப்பி எடுத்து சொல்லு சொன்னு போட போறேன். தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செய்ய போறேன், வெள்ளியால் குப்பி எடுத்து சொல்லு சொன்னு போட போறேன்.
ஐயோ, ஆஹா,
என்னம்மா என்னம்மா வந்து நில்லு பக்குவம்மா, சிரிப்புல சிரியம்மா, தனி கிழக்கு குடுமா, துண்டு முடி குங்குமா, நீ எனக்கு ஓடி வா.
ஆடை.
கண்ணன் வச்ச காக்கத்திலே அடிக்குது பிற்காத்து தேவிக்கல கேட்டதிலே வந்து வந்து சுத்தி சுத்தி நமக்கு கிடைத்தது ஓரமாக அணங்கு வைத்து பகத்து வைத்து ரெண்டு பேரும் போயிட்டு ஆடப்பம்மா ஓடி வா அடியே ஓடி வா. கணவல்லி, ஆடி பாடி கொண்டிருக்கின்றோம்.
என்னங்க? ஆமாங்க,
அதோ பார்த்தாயா, நாட்டு மக்கள் கூச்சலிட்டு வருகிறார்கள்.
உண்மைதாங்க.
என்னவென்று பார்க்க வேண்டும். ஓடி வா.
எஜமா, எஜமா.